Vasanamum Deva Prasannamum நம்மை தேடி வந்திடுமே. வசனமே.
Praise the Lord. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். அங்க ஒரு மனுஷனை பத்தி போட்டிருக்கு. அவர் எப்படிப்பட்டவர்னா, ரெண்டு கால்களும் நடக்க முடியாத ஒரு மனுஷன். அதாவது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதலே அவருக்கு ரெண்டு கால்களும் நடக்க முடியாது. அவரை கூட்டிட்டு வந்து தேவாலயத்தின் வாசல்ல உட்கார வைத்துட்டு போறவங்க வரவங்க கிட்ட எல்லாம் அவங்க கிட்ட இருந்து ஏதாவது காசு கிடைக்குமான்னு சொல்லி பிச்சை கேட்கறதுக்காக அவரை உட்கார வச்சிருக்காங்க. அப்போ ஒரு முறை பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு வரும் பொழுது அந்த மனுஷன் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அதே போல கேக்குறாரு. அப்போ பேதுருவும் யோவானும் எங்களை நோக்கி பார் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த மனுஷன், ஓ ஏதோ நமக்கு தர போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு, ஸ்பெஷலா ஏதோ நமக்கு வெயிட்டா இன்னைக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களையே பாக்குறாரு. அப்போ பேதுருவும் யோவானும் சொல்றாங்க, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன்னு சொல்லி நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நடன்னு சொல்லி ஒரு அற்புதத்தை அந்த இடத்துல செய்யறாங்க. உடனும் உடனே அந்த மனுஷனும் எழுந்து நடந்து குதித்து தேவனை துதித்தான் சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, அவருடைய வாழ்க்கையில சற்றும் எதிர்பார்க்காத ஒரு அற்புதம், நினைச்சு கூட பார்க்காத ஒரு அற்புதம் அந்த நாள்ல நடந்தது. அவர் அவங்க கிட்ட எதிர்பார்த்தது, ஏதோ நமக்கு இது வரைக்கும் யாரும் செய்யாத அளவுக்கு நமக்கு ஏதோ காசு தர போறாரு, இதை வச்சுட்டு நம்ம அநேக நாட்கள் நல்ல ஜாலியா இருக்கலாம், ஐ மீன் நல்ல பிழைக்கலாம் அப்படின்னு சொல்லி உணவு கிடைக்கும், இதை வச்சுட்டு நம்ம நம்மளுடைய நம்மளுடைய தேவைகளை நம்ம சந்திச்சிருக்கலாம்னு சொல்லி அதிகமா எதிர்பார்த்திருப்பார். ஆனால் கர்த்தர் அவருடைய எதிர்பார்ப்புக்கு மேலாக அவருக்கு உண்மையாகவே என்ன தேவை என்பதை அறிந்து அந்த அற்புதத்தை அந்த மனுஷனுக்கு செய்து அவர் பயங்கரமா சந்தோஷப்படுற அளவுக்கு கர்த்தர் அந்த நாள்ல ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினாருன்னு சொல்லி பார்க்கிறோம். இதை நான் வாசித்து கொண்டிருக்கும் பொழுதே கர்த்தர் என்னோடு பேசினார். இதுதான் நான் செய்கிற புதிய காரியம் அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்னோட பேசினார். ஆமாங்க, நம்ம கடந்த நாட்கள்ல ரெண்டு தடவை கர்த்தர் நமக்கு இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்தார். அந்த புதிய காரியம் எப்படிப்பட்டதா இருக்கும்னா இப்படிதான் இருக்குங்க. நம்ம நினைச்சே பார்க்காத, நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாத, நமக்கு உண்மையாகவே என்ன தேவை என்பதை நம்மை காட்டிலும் அதிகமாக அறிந்த நம்முடைய பரமபிதாவாகிய ஏசப்பா நமக்கு செய்யறது தாங்க இந்த புதிய காரியம். சோ கர்த்தரிடத்துல இருந்து புதிய காரியத்தை எதிர்பாருங்க. நம்ம நினைக்கிறது நம்மளுடைய விருப்பம், நம்மளுடைய ஆசை அல்ல, அதை காட்டிலும் மேன்மையானவைகளை தருகிற கர்த்தரை நோக்கி பாருங்க, புதிய காரியத்தை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you all.